நிமிர்ந்து நில் மண்டியிடாதே என்கின்ற இந்த மாபெரும் கருத்தரங்கத்தை தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கக்கூடிய எங்கள் அருமை தோழர் தெஹ்ரான் பாகவி அவர்களுக்கும், இங்கே கருத்துரை வழங்க இருக்கக்கூடிய வழங்கி சென்றிருக்கக்கூடிய மூத்த தோழர்களுக்கும் மே 17 இயக்கத்தின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எனது உரையை துவக்குவதற்கு முன்பாக இந்த வெள்ளத்திலே மூழ்கியிருந்த சென்னையை மீட்டெடுத்த இஸ்லாமிய தோழர்களுக்கு எங்களது வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி என்கின்ற வார்த்தை நம்மை பிரிக்கின்ற வார்த்தையாக இருந்து விடுமே என்கின்ற காரணத்தினால் தான் வாழ்த்துக்கள் என்கின்ற ஒரு தோழமை உணர்வை உங்களோடு நாங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றோம். தமிழகத்தினுடைய மூலை முடுக்குகளிலெல்லாம் இந்துத்துவத்தை கொண்டு சேர்க்க வேண்டும் என்று வேலை செய்து கொண்டிருந்த அந்த இந்துத்துவ சக்திகளினுடைய ஆசையிலே நீங்கள் நெருப்பை வைத்திருக்கிறீர்கள். இந்த பணி என்பது தமிழகத்திலே இந்துத்துவ சக்திகளுக்கு பெரும் பின்னடைவாக இருப்பதை நாங்கள் பல இடங்களிலே பார்த்துக் கொண்டிருக்கின்றோம். அன்பான தோழர்களே, இந்துத்துவம் என்கின்ற இந்த வார்த்தை என்பது, அந்த வார்த்தையினுடைய உள்ளரசியலை நாம் இன்னும் சரியாக புரிந்து கொள்ள வேண்டியது இருக்கிறது. ஏனென்றால் இந்த வார்த்தையை உடைத்து இதனுடைய விதையாக இருக்கக்கூடிய அல்லது இதனுடைய மையப்பொருளாக இருக்கக்கூடிய அந்த கருத்தியலை மிக தெளிவாக நம்மிடத்திலே முன்வைத்தவர் தந்தை பெரியார் அவர்கள். இந்துத்துவம் என்பதை விட பார்ப்பனியம் என்பது மிகச் சரியானதாக இருக்கும். பார்ப்பனியம் என்பது அல்லது பார்ப்பனர்களுடைய அந்த அரசியல் என்பது இங்க இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலாக, அடக்குமுறை அரசியலாக இருக்கின்ற காரணத்தினால், அதே சமயத்தில் பார்ப்பனர்கள் ஒரு அரசியல் சக்தியாக எழுந்து நிற்கக்கூடிய ஒரு வலிமையை பெற இயலாத நிலை இருக்கும் பொழுது அவர்கள் இந்துத்துவம் என்கின்ற பெயரிலே அனைத்து மக்களையும் தங்களுடைய பிரதிநிதிகளாக காட்டுகின்ற முயற்சியை முன்னெடுத்தார்கள். ஆக இந்துத்துவம் என்பதை விட பார்ப்பனியம் என்பது அதனுடைய கருத்தியல் மையமாக இருக்கிறது. அதனால்தான் தந்தை பெரியார் அவர்கள் அந்த பார்ப்பனியம் என்கின்ற அந்த வார்த்தையிலே நின்று அவர்களுக்கு எதிராக ஒரு கருத்தியல் போரை தொடுத்தார். இதனால் தான் இன்று வரை பகத்சிங்கையும் அம்பேத்கரையும் திருடிய RSS தந்தை பெரியாரை ஒருபொழுதும் திருட முடியவில்லை. ஆக இந்த பார்ப்பனியம் ஒரு அடக்குமுறை அரசியலை மிக தெளிவாக நுணுக்கமாக கட்டமைத்துக் கொண்டிருக்கிறது. இந்த பார்ப்பனியத்திற்கு ஒரு முகம் தேவை. அந்த முதல் முகமாக இந்துத்துவத்தை வைக்கிறது. இந்த பார்ப்பனியத்திற்கு ஒரு நாடு தேவை, அது இந்தியா என்று வரையறுக்கிறது.
இவர்களுக்கு ஒரு எதிரி தேவை. அது ஒருபொழுதும் வெள்ளையனாக இருந்து விட முடியாது. இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியரையும் தலித்துகளையும் அவர்கள் எதிரியாக சித்தரிக்கிறார்கள். இந்த கருத்தியலை திரும்ப திரும்ப அவர்கள் வலிமைப்படுத்துகின்ற வேலையைத்தான் வரலாறு நெடுகிலும் செய்து வந்திருக்கிறார்கள். அந்த போலியான இந்துத்துவம், போலியான இந்தியா, இதற்குரிய அரசியலை அவர் வளர்த்தெடுக்கக்கூடிய வேலை. இது ஒன்றாக நிற்க வேண்டும் என்றால் இதற்கு எதிரியாக யாரேனும் ஒருத்தரை அந்த வகையிலே அவர்கள் இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களையும் இதர தேசிய இனங்களையும் தலித்துகளையும் காட்டிக் கொண்டிருக்கிறார்கள். இந்த எதிரிகள் என்று இவர் வரையறுக்கக்கூடிய இந்த தொகுதி இல்லை என்றால், இந்த சண்டை இல்லை என்றால் இந்தியா என்ற ஒன்று இருந்துவிட முடியாது, இந்துத்துவம் என்று ஒன்று வளர்ந்து விட முடியாது, பார்ப்பனருடைய வாழ்வாதாரம் என்பது முழுமையாக அழிந்துவிடும். இதைத்தான் அவர்கள் காலம் முழுவதும் அந்த கட்டமைப்பை செய்து வருகிறார்கள். இந்தியாவிடமிருந்து கொள்ளையருக்கு மாறுகின்ற 1947 இரண்டு முக்கியமான நிகழ்வுகள் நடக்கின்றன. ஒன்று மகாத்மா காந்தியினுடைய படுகொலை, இன்னொன்று அதே தருணத்திலே ஒருவேளை மகாத்மா காந்தியினுடைய படுகொலை இஸ்லாமியர்கள் மீதான அவர்கள் செய்த கொலை என்று அவர்கள் மீது பழியை திருப்பி ஒரு இனப்படுகொலை நடத்தி நாடெங்கும் ஒரு இரத்த காடாக ஆக்க வேண்டும் என்கின்ற திட்டம் தோல்வியடையும் என்றால் நீண்ட காலத்திற்கு ஒரு வேலை திட்டம் தேவை என்கின்ற காரணத்தினால் இந்த டிசம்பர் மாதத்திலே அவர்கள் பாபர் மசூதிக்குள் சென்று சிலையை வைக்கிறார்கள். இந்த இரண்டும் ஒரே காலகட்டத்தில் நடக்கிறது. ஒன்றை புரிந்து கொண்டு மகாத்மா காந்திக்கு நடந்த அந்த படுகொலை, மகாத்மா காந்திக்கு நேர்ந்த அந்த படுகொலையை அம்பலப்படுத்தி போராடிய காலகட்டத்தில் இந்த இரண்டாவது விடயத்தை நாம் தவற விடுகின்றோம். இது 30 ஆண்டுகள் கழித்து மிகப்பெரிய அரசியலாக கட்டியெழுப்பப்படுகிறது. இந்த தேசம், இந்த துணைக்கண்டம் முழுவதற்குமாக தங்கள் அதிகாரம் கொள்வதற்காக அனைவரும் இணைக்கக்கூடிய ஏதேனும் ஒரு கருத்தியல் தேவை, ஏதேனும் ஒரு எதிரி தேவைப்படுகிறது. அந்த இடத்திலே அவர்கள் அந்த ராமர் கோவில் என்கின்ற ஒரு கருத்தியலை வைக்கிறார்கள். இங்க இருக்கக்கூடிய அனைத்து மக்களையும், அதாவது இந்துக்கள் என்கின்ற பெயரிலே அனைவரையும் ஒன்றாக இணைத்து விட முடியும் என்பதற்காக ராமர் என்கின்ற கருத்தியலை வைக்கிறார்கள். அதன் மூலமாக ஆட்சி அதிகாரத்தை நோக்கி நகரக்கூடிய வேலைகளை தேர்தலிலே செய்து முடிக்கிறார்கள். இதற்கு பிறகு சமீபத்திலே ஆட்சிக்கு வந்த பிறகு மறுபடியும் அனைவரையும் இணைப்பதற்கான ஒரு கருத்தியல் தேவைப்படுகிறது. தங்களை இவர்கள் அனைவரையும் இந்துக்கள் என்கின்ற கருத்தியல் அடிப்படையிலே அல்லது அந்த பார்ப்பனியத்தினுடைய அடுத்த கட்ட நகர்வாக இவர்கள் எல்லாம் இணைத்தால்தான் ஆட்சி அதிகாரத்தை தக்க வைத்துக் கொள்ள முடியும் என்று முடிவெடுக்கிறார்கள். அதற்குத்தான் மாட்டிறைச்சிக்கு எதிரான யுத்தத்தை வைக்கிறார்கள். ஆக இவர்களுக்கு திரும்ப திரும்ப ஏதேனும் ஒரு கருத்தியலை இங்க இருக்கக்கூடிய எதிராக கட்டியெழுப்புகின்ற அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதுதான் எங்களுடைய அரசியலாக இருக்கிறது. அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இவர்கள் வெள்ளையர்களோடு சமரசம் செய்து கொண்டவர்கள். வரலாறை நாம் படித்து பார்த்தோம் என்றால், ஆழ்ந்து பார்த்தோம் என்றால், தொடர்ச்சியாக வெள்ளை அரசோடு சமரசம் செய்து கொண்டவர்கள். இவர்கள் ஆங்கில அரசாங்கத்தின் அதிகாரிகளிடத்தில் பேசிய பொழுது எழுதி கொடுத்திருக்கிறார்கள், நாங்கள் உங்களை எதிரிகளாக பார்க்கவில்லை, இங்க இருக்கக்கூடிய இஸ்லாமியர்களை தான் எங்கள் பெரும்பான்மை எதிரிகளாக நாங்கள் பார்க்கின்றோம் எழுதி கொடுத்திருந்தார்கள். இவர்கள் ஒருபொழுதும் வெள்ளையருக்கு எதிரான போராட்டத்தை நடத்தியவர்கள் அல்ல என்பதை நாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆக இவர்கள் வெள்ளை ஏகாதிபத்தியத்தோடு உறவு வைத்துக் கொண்டு இங்கே ஒரு போலியான எதிர்ப்பை உருவாக்கி கொண்டு எதிரிகளை காட்டிக்கொண்டு தங்களுடைய பார்ப்பனியத்தை வலுப்படுத்த வேண்டும். இதன் மூலமாக பார்ப்பனியத்தோடு இணைந்து வேலை செய்யக்கூடிய இங்க இருக்கக்கூடிய பனியா கும்பலும் மார்வாடி கும்பலுக்குமான பொருளியலை கட்டி எழுப்ப வேண்டும். ஒருபுறம் அதிகாரம் பார்ப்பனரிடத்தில் இருக்கும், மறுபுறத்தில் பொருளாதாரம் பார்ப்பன பனியாக்களிடம் இருக்கும். இந்த இரண்டையும் வைத்துக் கொண்டு இந்த தேசத்தை இவர்களுடைய கட்டுப்பாட்டில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதற்கு ஒரு பெரிய சந்தை தேவைப்படுகிறது. இருப்பதிலேயே பெரிய சந்தையாக இந்தியாவை உருவாக்கிக் கொள்கிறார்கள். இந்த கருத்தை தான் தொடர்ச்சியாக வளர்த்தெடுத்து வருகிறார்கள். இன்று இருக்கக்கூடிய இந்த பார்ப்பனியத்தினுடைய உச்ச நிலையை என்ன பார்க்க வேண்டும் என்றால், தென்னிந்தியாவில் இருந்து பார்ப்பனர்கள் இங்கே மேற்குலகத்திலே ஏகாதிபத்தியத்தோடு ஏற்படுத்திக் கொண்ட உறவுகளை நாம் பார்க்க வேண்டும். இங்கே கூகுளினுடைய தலைவரிலிருந்து இங்க இருக்கிற பல்வேறு இடங்களிலே பொருளாதார நிலையிலே இங்கு தென்னிந்தியாவில் இருக்கக்கூடிய பார்ப்பனர் உயர்ந்த நிலையில் சென்ற பிறகு இவர்கள் ஏகாதிபத்தியத்தோடு தங்கள் உறவை, அதாவது மேற்குலகத்தோடு தங்கள் உறவை வலுப்படுத்திய பிறகு இந்தியாவில் இருக்கக்கூடிய வணிக குழுக்கள், பார்ப்பன குழுக்களுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய அந்த பனியா குழுக்கள், அந்த மார்வாடை குழுக்கள், குஜராத்திகள் என்று சொல்லக்கூடிய இந்த குழுக்கள் அமெரிக்காவோடு நெருக்கமான உறவை வைத்துக் கொண்டு தங்கள் வணிகத்தை தீவிரப்படுத்திய பிறகு ஒட்டுமொத்த இந்தியாவினுடைய வெளியுறவு கொள்கையையும் பொருளாதார கொள்கையும் தங்கள் நலனுக்காக மாற்றிக்கொள்கிறார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக பொருளாதார கொள்கை என்பது மேற்குலகத்தோடு சேர்ந்த பொருளாதார கொள்கை இவர்களுக்கு தேவை. அதற்காகத்தான் இங்கே இருக்கக்கூடிய நமது பிரதமர் என்று அவரை சொல்லிவிட முடியாது. என்றால் தமிழகம் அவருக்கு வாக்களிக்கவில்லை, தமிழகம் அவரை பிரதமராக தேர்ந்தெடுக்கவில்லை. எங்களை பொறுத்தவரை அவர் இந்தியாவினுடைய பிரதமராகத்தான் இருக்கிறார். ஆக அவர் இந்த கும்பலுக்குரிய ஒரு மார்க்கெட்டிங் ஏஜென்டாக இருந்து கொண்டு அவர் மேற்குலகத்தோடு உறவு வலுப்படுத்திக் கொண்டிருக்கிறார். இதற்காக வெளியுறவு கொள்கை மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. யாருக்கு ஆதரவாக மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது என்றால் இங்க இருக்கிற ரிலையன்ஸ் அம்பானி போன்ற இந்த மார்வாடிகளுக்கு ஏற்ப கொள்கைகள் மாற்றப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த சதியை எதிர்த்து நாம் கிளர்ந்து எழுந்துவிடக் கூடாது என்கின்ற காரணத்தினால், ஏனென்றால் உள்நாட்டிற்குள் இந்த மார்வாடி கும்பல்களுக்கு ஒவ்வொரு தேசிய இன மக்களினுடைய சொத்துக்கள் கொள்ளையடிக்கப்படுவதற்காக கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இங்க இருக்கக்கூடிய காவிரி டெல்டாவில் ஆரம்பித்து அனைத்தையும் எடுத்துக்கொண்டால் இந்தியா முழுவதும் இருக்கக்கூடிய தேசிய இன மக்களினுடைய சொத்துக்கள் சூறையாடப்படுவதற்காக இந்த மார்வாடி கொடுக்கப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இந்த கும்பலுக்கு எதிரான போராட்டத்தை நாம் தீவிரப்படுத்திவிடக் கூடாது என்கின்ற காரணத்தினால் இங்கே மாற்று அரசியல் என்பது வைக்கப்படுகிறது.
இவர்கள் எந்த இடத்திலும் ஒரு வெள்ளை உலகத்திற்கும் ஏகாதிபத்தியத்திற்கும் எதிரான அரசியல் வளர்ந்துவிடக் கூடாது என்பதில் மிக கவனமாக இருக்கிறார்கள். அவர்கள் ஏன் திப்பு சுல்தானுக்கு எதிராக பேசுகிறார்கள்? திப்பு சுல்தான் இஸ்லாமியர் என்பதற்காக மட்டுமல்ல அன்பான தோழர்களே, திப்பு சுல்தான் வெள்ளை எதிர்த்து போரிட்ட மாவீரன் என்கிற காரணத்தால் எதிர்த்துக் கொண்டிருக்கிறார். தமிழகத்தில் நடந்த வெள்ளையர்களுக்கு எதிரான யுத்தத்திலே திப்பு சுல்தானுடைய பங்கு என்பது மிக மிக முக்கியமானது. திப்பு சுல்தான் தமிழகத்தினாலும் கொண்டாடப்பட வேண்டிய ஒரு மாவீரன். இவர்களுடைய அரசியல் என்பது மேற்குலகத்தோடு வெள்ளை ஏகாதிபத்தியோடு உறவை வைத்துக் கொள்வது, இந்தியா கூடிய தேசிய இனங்களை கொள்ளையடிப்பது. இது நடக்கின்ற வேளையிலே மக்களுடைய கவனத்தை திசை திருப்புவதற்காக இஸ்லாமியர்களை பொது எதிரிகளாக மாற்றி காட்டுவது. இந்த யுத்தம் தான் நடந்து கொண்டிருக்கிறது. இதிலே இந்தியாவில் இருக்கக்கூடிய பெரும்பான்மையான கட்சிகள் இதற்கு துணை போகின்றன. தமிழகத்தில் இருந்த ஆண்ட கட்சிகளும் இதற்கு விதிவிலக்கு அல்ல. கோவை குண்டுவெடிப்பு எந்த காலத்தில் நடந்தது, அதற்கு பிறகு நடந்த ஒடுக்குமுறை என்ன என்பதை நாம் இதுவரை மறக்கவில்லை. திடீரென்று இங்கே முற்போக்கு முகமெல்லாம் பேசிவிட முடியாது. திடீரென்று பெரியாரை தூக்கிவிட்டு வந்து விடாதீர்கள். ஏனென்றால் இன்னும் எங்களது இஸ்லாமிய சகோதரர்கள் பொய் வழக்கிலே சிறையில் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவர்களை விடுதலை செய்வதற்கு ஆண்ட கட்சியோ ஆளும் கட்சியோ எந்த வேலையும் செய்யவில்லை என்பதுதான் உண்மை. அது குறித்து இதுவரை கருத்து நிலைப்பாட்டை இவர்கள் யாரும் எடுக்கவில்லை என்பதை இங்கே இந்த பச்சை உண்மையை நாம் வெளிப்படையாக பேச வேண்டியிருக்கிறது. ஏனென்றால் இவர்கள் வர்க்க அடிப்படையில் இவர்கள் பணக்கார கட்சிகளாக மாறிவிட்டார்கள். இந்த பணக்கார என்று ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. அவர்கள் இந்தியா என்கின்ற சந்தையை நோக்கி நகர்ந்து விட்டார்கள். இதுதான் நடந்து கொண்டிருக்கிறது. இதே சமயத்திலே நாம் இன்னொரு அரசியலை புரிந்து கொள்ள வேண்டியிருக்கிறது. வெளிப்படையாக இந்துத்துவத்தை ஆதரித்து பேசக்கூடிய குழுக்கள் ஒருபுறம் இருக்கிறது, இன்னொரு புறத்தில் இதனால் தான் பார்ப்பனியம் என்ற வார்த்தையை நாங்கள் பயன்படுத்த வேண்டியிருந்தது. பார்ப்பனியத்திற்கு தீவிர வலதுசாரி முகமும் இருக்கிறது, அல்லது வலதுசாரிக்கு மாற்றாக இந்துத்துவத்தை தங்கள் பக்கம் கொண்டு வர வேண்டும் என்று ஒரு இடதுசாரி முகமும் இருக்கிறது. இந்த இடத்திலே சிபிஎம் போன்ற கட்சிகள் இயங்கிக் கொண்டிருக்கின்றன. இவர்கள் இந்துத்துவத்தை ஒரு முற்போக்கு கருத்தியலாக மாற்றுகின்ற வேலையை நுணுக்கமாக செய்து கொண்டிருக்கிறார்கள். இந்த அடிப்படையில் பார்த்தோம் என்றால் இந்தியா முழுவதும் விருதுகளை திருப்பிக் கொடுக்கக்கூடிய அரசியல் நடந்துகின்ற காலத்திலே தமிழகத்தில் யாரும் திருப்பி தரவில்லை. அதற்கு வியாக்கியானம் பேசுவதற்கும் அதை நியாயப்படுத்தி பேசுவதற்கும் இங்கே சிபிஎம் சேர்ந்த முற்போக்கு எழுத்தாளர்கள் சங்கம் வெளிப்படையாக பேசுகிறது. இவர்கள் இன்னொரு பார்ப்பனியத்தை கட்டியெழுப்ப விரும்புகிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இங்கே இருக்கக்கூடிய இந்து பத்திரிகை எடுத்துக்கொள்வோம். இந்த இந்து பத்திரிகை இஸ்லாமியர்களுக்கு ஆதரவு, தலித்துகளுக்கு ஆதரவு என்று வெளிப்படையாக கொள்கிறார்கள். ஆனால் இந்து பத்திரிகையினுடைய அலுவலகத்திலே நீங்கள் அசைவ உணவை எடுத்துவிட முடியாது. அசைவ உணவு இந்து பத்திரிகை அலுவலகத்தில் தடை செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் 3 மாதங்கள் 2 மாதங்களுக்கு முன்பு இருக்கக்கூடிய வெளிவந்த பிரண்டல் பத்திரிகையினுடைய ஒட்டுமொத்த பத்திரிகையும் இந்த மாட்டு இறைச்சிக்கு ஆதரவான பத்திரிகை வெளியிடப்படுகிறது.
மாட்டிறைச்சிகை அல்லது இஸ்லாமியர்கள் அரசியல், சிறுபான்மையினர் அரசியல், தலித்துகள் அரசியலை உயர்த்தி பிடித்த பெரியாரியவாதிகளை கொண்டு அந்த இதழ் எழுதப்படவில்லை. மாறாக இவர்கள் முற்போக்காக காட்டுகின்ற தமிழகத்தை சாராதவர்கள் வைத்துக் கொண்டு எழுதி கொண்டிருக்கிறார்கள். ஏனென்றால் தமிழகத்தில் இவர் மண்டவாளம் நன்றாக தெரியும் நமக்கு. இதுதான் இப்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த இஸ்லாமிய தோழர்கள் வெள்ளத்தின் காலத்தினுடைய கோரத்திலே மீட்பு பணிகள் செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலே இந்து பத்திரிகை வெள்ளத்தை பற்றி எதுவும் எழுதவில்லை என்பதை கடந்து, இஸ்லாமிய தோழர்களின் பங்களிப்புகளை பற்றி எதுவும் எழுதவில்லை என்பதை கடந்து, அவர்கள் IS files என்று சொல்லக்கூடிய அந்த ISIS அந்த பயங்கரவாத அமைப்பை பற்றி நாங்கள் எழுதுகிறோம் என்று தமிழகத்திலிருந்து இஸ்லாமிய இளைஞர்கள் அதில் சேர்ந்து கொண்டிருக்கிறார்கள். சிலரை நாங்கள் துருக்கியில் பிடித்து விட்டோம், சிலரை சிரியாவின் எல்லையில் பிடித்து விட்டோம் என்று வரிசையான கட்டுரைகள் வர ஆரம்பித்திருக்கின்றன. இது எப்பொழுது வெள்ளம் வடியாத நாம் நிவாரண போராடி கொண்டிருக்கக்கூடிய தருணத்தில் நடந்த கட்டுரைகள். நாம் நன்றாக கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வெள்ளத்தினுடைய நிவாரணத்திற்கு பிறகு அடித்தட்டு மக்களிடத்திலிருந்து, நடுத்தர வர்க்கத்திலிருந்து அனைத்து மக்களிடத்திலும் இஸ்லாமிய தோழர்கள் நெருக்கமாக, நட்பாக, தோழமையான ஒரு உணர்வுடன் மாறிய நிலை பிறகு இவருக்கு எதிரான கடுமையான பிரச்சாரத்தை தினமலர் எடுப்பது ஆச்சரியம் இல்லை. ஆனால் இந்து பத்திரிகை செய்து கொண்டிருக்கிறது. நாங்கள் இதை இந்த கவனத்தில் சொல்ல விரும்புகின்றோம். என்றால் முற்போக்காளன் பேசுகின்ற அயோக்கியத்தனம் ஊர் முழுவதும் விளைவோகும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். தினமலரை எல்லாரும் புரிந்து கொள்ள முடியும், ஆனால் இந்து பத்திரிகை புரிந்து கொள்ள முடியாது. நீங்க அந்த சமயத்தில் எடுத்து வந்திருக்கக்கூடிய இந்து பத்திரிகை எடுத்து வைத்து பாருங்கள். அவர்கள் இந்த மார்கழி இந்த இசை நிகழ்ச்சியை பற்றி தொடர்ச்சியான ஒரு சப்ளிமெண்ட் போடுறான் அவன், ஒரு 8 பக்கத்துக்கு போடுறான். ஆனால் இங்கே நடந்த துயரத்தை பற்றியோ, இதுல வேலை செய்தவர்களை பற்றியோ, இதில் நடந்த சமூக நல்லிணக்கத்தை பற்றியோ அவர் பேச தயாராக இல்லை. ஆக பார்ப்பனியம் மிக தெளிவாக திட்டமிடுகிறது. அதாவது ஒண்ணு நீங்க இந்த பக்கம் போகணும், இது இல்லைன்னா மாட்டி இந்த பக்கம் வந்துக்கணும். ஒண்ணு பிஜேபி இந்துத்துவ பக்கம் மாட்டிக்கணும், அப்படி இல்லைன்னா சிபிஎம் ஓட இந்துத்துவால வந்து மாட்டிக்கணும். இந்த ரெண்டு இந்துத்துவா இங்க நின்று கொண்டிருக்கிறது. ஒன்று முற்போக்கு இந்துத்துவா, இன்னொன்று வெளிப்படையான இந்துத்துவா. இரண்டிற்கும் அடிப்படையாக இருப்பது பார்ப்பனியம். இந்த பார்ப்பனியத்தை நாம் புரிந்து கொண்டு இதற்கு எதிரான வேலை திட்டத்தை நாம் முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற இந்த கோரிக்கை தருணத்திலே நாங்கள் முன்வைக்கிறோம். இந்த வேலை திட்டத்திலே மே 17 இயக்கம் தொடர்ச்சியாக உங்களோடு நிற்கும் என்பதை சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.